இந்த ஒரு வடிகட்டி மட்டும் இருந்தால் போதும், அழகாக புட்டு செஞ்சு எடுத்துடலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக வர்றதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கிலோ கணக்காக பூண்டு உரிக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அழகாக சொடக்கு போடுற நேரத்தில் எவ்வளோ பூண்டு வேணாலும் ஈஸியாக உரித்து எடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸும், நம்ம இட்லிக்கு மாவு ஊற வைக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா காலையில் எப்படி அதை மேனேஜ் பண்ணுறது அப்படின்னும் இதில் சூப்பரான 2 ரெசிபி சொல்லியிருக்கேன். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க அது என்ன டிப்ஸ்னு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் வந்து வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணணுமா, இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயத்தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி அடியில் வால் பகுதி இருக்கும்ல, அந்த இடத்துல உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு கீரல் போட்டு விட்டுட்டு இந்த மாதிரி அழகாக கையில் வச்சியோ அல்லது இந்த மாதிரி பிளேட்டில் அல்லது கட்டையில் வச்சு நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு நிமிஷத்தில் வெங்காயம் எல்லாத்தையுமே ஈஸியாக கட் பண்ணி எடுத்துடலாங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடு, டக்குன்னு குயிக்காக வேலை முடியணும் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கீரல் போடும்போது எந்த அளவுக்கு நெருக்க நெருக்கமாக போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து குட்டி குட்டியாக விழுகும். இந்த டிப்பு பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சிம்பிளான ரெசிபி பார்க்கலாம். நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி மாவெல்லாம் ஊற வைக்கல அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி, ஒரு டம்ளர் அளவுக்கு நார்மலான புழுங்கல் அரிசி. நான் ரெண்டுமே வந்து ரேஷன் அரிசி தாங்க எடுத்திருக்கோம். நம்ம எந்த டம்ளரில் அரிசி ஊற வச்சோமோ அதே டம்ளரில் 1/4 டம்ளர் அளவுக்கு உளுந்து, 1/4 டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு, ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்குங்க. பாசிப்பருப்பு இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு 4-5 வரமிளகாய் இது எல்லாத்தையுமே நைட்டே நல்லா வாஷ் பண்ணி ஊற போட்டுடணும். மார்னிங் எந்திரிச்சு நல்லா வந்து அந்த தண்ணியை கீழே இருத்துட்டு இன்னொரு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா மையாக இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா மையாட்டம் அரைக்கணும், ரொம்ப நைஸாக இருக்கணும். அப்போ தான் இந்த ரெசிபி நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. நம்ம இட்லி மாவு ஊற வைக்க மறந்துட்டோம் அப்படின்னா நைட்டில் இதை ஊற வச்சுட்டு நீங்கள் மார்னிங் இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வெங்காயம் உரிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நடுவில் கீரல் போட்டு விட்டுட்டு தலைப்பகுதி வால் பகுதி கட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா வெங்காயத்தோலை அழகாக ஈஸியாக நம்ம உரிச்சி எடுத்துடலாம். சிரமமே பட தேவையில்லை. இதுவும் ஒரு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு. நம்ம மார்னிங் வேக வேகமாக வெங்காயம்லாம் உரிக்கும் போது நமக்கு ரொம்ப சிரமப்படுவோம். அந்த டைமில் இந்த டிப்பெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாவுக்கு தேவையான ரெசிபி நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. நம்ம ஒரு 2 பல்லாரி வெங்காயம், கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, மல்லித்தலை, ஒரு 2-3 பச்சை மிளகா. பச்சை மிளகா வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக வந்து ஜீரகம், 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், பெருங்காயம் ஒரு 1/2 டீஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. அப்போ தான் அது நல்லா ஃப்ளேவர் அதில் இறங்கியிருக்கும். அந்த ஜீரகத்துடைய வாசனை, பச்சை மிளகா, மல்லித்தழை, அந்த கருவேப்பிலை வாசனையெல்லாம் நல்லா அதில் மாவில் ஊறி இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுமே ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். ஒரு 2 பல்லாரி வெங்காயம் நான் மீடியம் சைஸ்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா பொன்னிறமாக செவந்து வந்ததும் நம்ம பல்லாரி வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காரத்துக்கேற்ப நீங்கள் மிளகா சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக வரமிளகா தான் சேர்க்கணும். அப்போ தான் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். வரமிளகா ஒரு 4-5 மிளகா சேர்த்து இதையுமே நம்ம நல்லா இந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கணுன்ட்டுலாம் இல்லைங்க, லைட்டாக வதங்கினா போதும். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளி, வெங்காயம் இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இந்த டைமில் சேர்த்துக்குங்க. சீக்கிரமாக வெங்காயம் தக்காளி வதங்கி வந்துடும். இது எல்லாமே இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததும் கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லித்தழையை இந்த மாதிரி நுணுக்கி சேர்த்துக்குங்க. இதை சேர்த்தணும் அப்படின்னா தான் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். கடைசியாக கண்டிப்பாக மல்லித்தழையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. ரொம்ப ஈஸியான சிம்பிளான சட்னி நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. தேங்காய் சட்னியை சாப்பிட்டுட்ருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா சுருக்குன்னு காரசாரமாக அட்டகாசமாக இருக்கும் இந்த தோசைக்கு. இப்போ நம்ம மாவு நல்லா ஊறி வந்துருச்சுங்க. இப்போ நீங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டி தோசையாக ஊற்றி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான அடை ரெடி ஆயிரும். ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க. இந்த மாவு ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி சட்னிக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ஈஸியான ரெசிபிஸ் நம்ம சேனலில் அப்லோடு பண்ணியிருக்கோங்க. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பூண்டு அவசரமாக உரிக்கணும் அப்படின்னா பெரிய பூண்டாக இருந்தாலும் சரி, குட்டி குட்டி பூண்டாக இருந்தாலும் சரி, இந்த மெத்தடில் நீங்கள் அழகாக உரித்து எடுத்துடலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பூண்டை நீங்கள் நல்லா இந்த மாதிரி உதுத்து எடுத்துக்கோங்க. இவ்வளோ பெரிய பூண்டுகளாக இருந்தாலும் நமக்கு ஒரு சில டைம் உரிக்கிறதுக்கு வளையவே வளையாது. அந்த மாதிரி டைமில் நீங்கள் டக்குன்னு ஒரு 2 கட்டி 3 கட்டி பூண்டு உரிக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதில் கிலோ கணக்காக பூண்டு உரிக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். பூண்டு இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஃபஸ்ட்டு உதுத்து போட்டுக்குங்க. நமக்கு கை வலிக்காமல் ஈஸியாக உரிக்கணும் அப்படின்னா இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி பூண்டை நல்லா உதுத்து போட்டுக்குங்க. தோல்கள் எல்லாம் இல்லாத மாதிரி இந்த மாதிரி நல்லா உதுத்து போட்டுக்குங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம பூண்டை ஒரே நிமிஷத்தில் உரித்து எடுத்துடலாம். இப்போ ஒரு கடாயில் நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த இட்லி குண்டா மூடியை மேலே வச்சு உங்களுக்கு எந்த அளவுக்கு பூண்டு வேணுமோ அந்த அளவுக்கு பூண்டுகளை இந்த இட்லி குண்டா நடுவில் போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ கணக்கில் வேணாலும் பூண்டு அழகாக உரிச்சி எடுத்துடலாம். எனக்கு வந்து இட்லி குண்டா பெரிய பாத்திரம் அப்படிங்கிறனால அது ரொம்ப நேரம் சூடு ஏறுங்கிறதுக்காக இந்த கடாயை வச்சுருக்கேன். நீங்கள் வந்து நிறைய பூண்டு உரிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பெரிய இட்லி குண்டாடில் அடித்தட்டு மேல் தட்டு அது எல்லாத்துலேயுமே பூண்டை இந்த மாதிரி போட்டு கரெக்டாக ஒரே ஒரு நிமிஷம் தாங்க வேக வைக்கணும். அதுக்கு மேலே வேக வச்சிங்க அப்படின்னா அந்த பூண்டுடைய கலரே மாறி போயிடும். இந்த மாதிரி செஞ்சுட்டு டக்குன்னு உடனே எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு நீங்கள் உரிச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பூண்டு அழகாக உரிக்க வரும். ஒரே நிமிஷம் தாங்க வேக வைக்கணும். ரொம்ப நேரம் வேக வச்சிங்க அப்படின்னா இந்த பூண்டுடைய கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். இந்த மாதிரி செய்கிறனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா நம்ம இஞ்சி பூண்டு வதக்கும் போது சீக்கிரமாக வந்து பூண்டு இஞ்சி எல்லாமே நல்லா வதங்கி வந்துடும். நமக்கு அதிகமான பச்சை ஸ்மெல்லும் இருக்காது. இப்போ உடனே ஒரு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நான் இதை உங்களுக்கு உரிச்சு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு அழகாக உரிக்க வருதுன்னு. மேலே அந்த தலைப்பகுதி வால் பகுதி கிள்ளி எடுத்தாலே வந்து பூண்டு அழகாக உரிச்சிட்டு வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் ஈரமான பூண்டாக இருந்தாலும் சரி, இல்லை நல்லா காஞ்சி போன பூண்டாக இருந்தாலும் இந்த மெத்தடில் செஞ்சு நீங்கள் எவ்வளோ கணக்கில் வேணாலும் பூண்டு உரித்து எடுத்துடலாம். இதனால் நமக்கு நகமுமே வலிக்காது. ரொம்ப சிம்பிளான டிப்பு, ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி உதுத்து போடலாம் டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே கட்டியாகவே ரெண்டு பூண்டை வச்சு கூட நீங்கள் எடுத்து அழகாக தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு இந்த உதுத்து போட்டு வச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அதனால் நான் இந்த மாதிரி உதுத்து எல்லா குழியிலையுமே வந்து பூண்டை போட்டு வச்சு இந்த மாதிரி உரிச்சேன். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. நம்ம அவசரத்துக்கு மார்னிங் ஏதோ ஒரு ரெசிபி செய்யும் போது இஞ்சி பூண்டு இல்லை அப்படின்னா இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அழகாக பூண்டு உரிச்சிடலாம். அல்லது நீங்கள் இட்லி குண்டானில் இட்லி போட்டிருக்கீங்க அப்படின்னா இட்லி தட்டில் மட்டும் தேவையான அளவுக்கு பூண்டை வச்சு கூட நீங்கள் வேக வச்சு ஒரே நிமிஷத்தில் எடுத்துக்கலாங்க. பூண்டு சீக்கிரமாக வெந்து வந்துடும். அதனால் ஒரு நிமிஷத்தில் எடுத்து கூட நீங்கள் இந்த மாதிரி உரிச்சு எடுத்துக்கலாம். பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து புட்டு செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ராகி மாவாக இருக்கட்டும் அல்லது அரிசி மாவு அல்லது எந்த ஒரு மாவில் நீங்கள் புட்டு செய்கிறதா இருந்தாலும் இந்த மெத்தடை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து நம்ம மாவு எந்த ஒரு மாவாக இருந்தாலும் கட்டிகள் இல்லாத மாதிரி பிணைவோம். நம்ம ஃபஸ்ட்டு டைம் பிகினர் செய்கிறதா இருக்கட்டும் அல்லது வேறு யாராச்சும் செய்கிறதா இருக்கும், கண்டிப்பாக அவங்களுக்கு குட்டி குட்டி கட்டிகள் கண்டிப்பாக இந்த மாவில் வருங்க. அந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து புட்டெல்லாம் வந்து கொஞ்சம் பிடிச்சோம் அப்படின்னா பிடிச்ச மாதிரி வரணும்ல, அந்த அளவுக்கு தண்ணிகள் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தான் மாவை பிணையணும். இந்த மாதிரி பிசையும் போது நமக்கு கட்டிகளே விழுந்தாலும் அதை எப்படி ஈஸியாக சரி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். புட்டு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் மாவு எல்லாத்தையுமே வந்து புட்டு மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. இதுலேயுமே பாருங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டி கட்டிகளாக இருக்குது. இது எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னா மாவு வெந்ததுக்கப்புறம் அப்படியே உருண்டையாக கட்டி கட்டியாக இருக்கும். இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வடிகட்டி, நம்ம ஜூஸ் வடிகட்டுறோம்ல அந்த மாதிரி ஒரு வடிகட்டி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பிளாஸ்டிக் ஜல்லடை மாதிரி இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அல்லது உங்களுக்கு வந்து மாவு ஜலிக்கிற ஜல்லடை இருக்குல்ல அது இருந்தாலுமே நீங்கள் எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த ஜூஸ் வடிகட்டியில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை போட்டு கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடணும். கீழே எல்லாம் மாவு விழுகணுன்ட்டுலாம் அவசியம் இல்லைங்க. லைட்டாக இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி விட்டாலே அதில் இருக்க கட்டிகள் எல்லாமே வந்து கரைஞ்சி போயிடும். பாருங்கள், கொஞ்சம் கூட வந்து கட்டிகளே இல்லை. இது அப்படியே இந்த மாதிரி கவிழ்த்து விட்டுட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட கட்டிகளே இல்லாமல் அழகாக நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணியை தெளித்து நம்ம பிசைஞ்சுக்கணும். அதில் உங்களுக்கு கட்டிகள் வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி மாவு ஜல்லடை அல்லது இந்த மாதிரி டீ வடிகட்டி அதில் வச்சு மாவை நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி கவிழ்த்து விட்டுட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட கட்டிகளே இருக்காதுங்க. கட்டிகள் இல்லாமல் நம்ம அழகாக வந்து மாவு பிசைஞ்சு எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கையில் பிசைகிறது எப்படி இருந்தாலும் நமக்கு கட்டிகள் வருங்க. இந்த மாதிரி ஜல்லடையில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டாலே அந்த கட்டிகள் எல்லாமே காணாமல் போயிடும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், கட்டிகள் இல்லாமல் அழகாக மாவு எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நம்ம எப்படி இருந்தாலும் புட்டு மாவு செய்யும் போது எனக்கு கட்டி விழுந்துருது அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கட்டிகளே விழுகாது. இந்த மாதிரி புட்டு செய்யும்போது நம்மக்கிட்ட புட்டு குழாய் தான் இருக்கணும்ட்டு அவசியம் இல்லைங்க. இட்லி குண்டா இருந்தாலும் போதும். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எப்படி இட்லி ஊற்றுவோமோ அதே ப்ராசஸ் தான். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாவை இந்த இட்லி துணி மேலே இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. போட்டு நல்லா ஒரு 1/4 மணி நேரம் வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து ராகி மாவு புட்டு மாதிரி வெந்து வந்துடும். இதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஃப்ளேவர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் காய் துருவல் வச்சுருப்போம். இந்த காய் துருவி ஒழுங்காகவே துருவ மாட்டேங்குது அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 1 ருபி காயின் அல்லது 2 ருபி ஏதோ ஒரு காயின் எடுத்து நல்லா மேல் பக்கமாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அது நல்லாவே ஷார்ப் ஆகிரும். இதனால நம்ம காய் தேய்க்கும் போது நல்லா அழகாக ஈஸியாக குயிக்காக நம்ம தேய்ச்சி எடுத்துடலாம். நான் 2 நிமிஷத்துக்கு மேலே வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடுறேங்க. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிளேடு ஷார்ப்பாக இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வச்சு தேய்ச்சிட்டு நீங்கள் காயோ தேங்காவோ எது துருவுனாலும் நல்லா அழகாக ஈஸியாக துருவ வரும். பிளேடு நல்லா ஷார்ப் ஆயிரும். பாருங்கள், தேங்காவை எந்த அளவுக்கு அழகாக துருவி வருதுன்னு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. பாருங்கள், நான் எல்லா தேங்காவுமே துருவி எடுத்துட்டேன். எந்த அளவுக்கு அழகாக பூ மாதிரி உதிர்ந்து வந்திருக்குன்னு பாருங்கள். இதை ஷார்ப் பண்ணுறதுக்கு இந்த 1 ரூபா மட்டும் இருந்தால் போதும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம அரிசி மூட்டையெல்லாம் புதுசாக வாங்குகிறோம் அப்படின்னா அதை வந்து இந்த மெத்தடில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க. வருஷ கணக்கு ஆனாலும் உங்களுக்கு வண்டு புழு பூச்சி வராது. ஃபஸ்ட்டு அதில் இருக்க பழைய அரிசியெல்லாம் எடுத்து இந்த மாதிரி நான் மூடியில் கொட்டி வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு அந்த ட்ரம்மை நல்லா ஒரு காஞ்ச துணியை வச்சு தொடச்சதுக்கப்புறம் 3 பட்டை அடியில் இந்த மாதிரி சேர்த்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அரிசி போட்டு வச்சு பாருங்கள். எவ்வளோ வருஷம் ஆனாலும் வண்டு புழு பூச்சி வராதுங்க. நெக்ஸ்ட்டு நிறைய பேருக்கு இந்த அரிசி மூட்டை பிரிக்கவே தெரியாது. போட்டு கசா முசான்னு கிழிச்சி விட்டுருவாங்க. இனிமேல் அழகாக அரிசி மூட்டையை பிரிக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு தையல் இருக்கிற பக்கம் நீங்கள் கட் பண்ணாமல் இந்த மாதிரி 2 முடிச்சு வரும். நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த சைடு டபுள் சைடு மாதிரி போட்டிருக்காங்களா, அந்த சைடில் வச்சு நீங்கள் கட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா அழகாக வந்து உங்களுக்கு ஒரு தையலை பிடிச்சி இழுத்தோன்னாலே அரிசி மூட்டையை அழகாக பிரித்து எடுத்துடலாம். ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த அரிசி மூட்டை பிரிக்க தெரியல அப்படின்னா இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், அழகாக பிரித்து எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு பக்கமும் கரெக்டாக அந்த எல்லா நாட்டையுமே வந்து கட் பண்ணி விட்டுறணும். பிளேடோ அல்லது கத்தி கத்திரிக்கோலை வச்சு நல்லா கட் பண்ணி எடுத்துருங்க. நமக்கு டபுள் சைடு வருதுல்ல, அந்த பக்கம் தான் வந்து நல்லா முடிச்சு போட்டிருப்பாங்க. அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இன்னொரு பக்கம் அந்த சைடு இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒத்த பக்கம் தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரே ஒரு நூலை மட்டும் நீங்கள் பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா அழகாக உங்களுக்கு தையல் பிரிஞ்சிட்டு வருங்க. இப்போ பாருங்கள், நான் அந்த சைடில் இருக்கிற பிடிச்சி இழுக்கிறேன், எந்த அளவுக்கு அழகாக தையல் பிரிஞ்சிட்டு வருதுன்னு பாருங்கள். நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி அழகாக அரிசி மூட்டையோடைய இந்த நூலை இழுத்துடலாம். இந்த நூல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இது நம்ம வேறு ஏதாச்சும் கட்டுறதுக்கு கூட வச்சுக்கலாங்க. இனிமேல் நீங்கள் ரொம்ப போட்டு கசமுசான் அரிசி மூட்டையை கிழிக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா இந்த சாக்குமே நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏதோ ஒரு டிப்புக்கு யூஸ் ஆகும். அதனால் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் பிரித்து பாருங்கள். அழகாக அரிசி மூட்டையோடைய இந்த நூலை நம்ம எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ட்ரம்மில் வந்து இந்த அரிசியை நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு அரிசி எடுத்து உங்கள் கையால் இந்த ட்ரம்மில் போட்டுருங்க. அது எதுக்காக அப்படின்னா நமக்கு எப்போவுமே வந்து இந்த சாப்பாட்டில் எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது. கடவுள் நமக்கு நல்லா வந்து வருமானத்தையும் நல்ல இரணத்தையும் பறக்கத்தையும் கொடுக்கணும்னு நினச்சி நம்ம மனசார நினச்சி இந்த அரிசி உப்பு சர்க்கரையிலலாம் நம்ம கொட்டணும் அப்படின்னா அது நமக்கு எப்போவுமே வந்து லைஃப் லாங்காக நமக்கு எந்த ஒரு கஷ்டமுமே வராது. என்னுடைய அனுபவத்தில் நான் இதை முயற்சி செஞ்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி புதுசாக அரிசி வாங்கி கொட்டுறீங்க, உப்பு சர்க்கரையெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னா டப்பாவில் போடும்போது நல்லா சுத்தபத்தமாக செஞ்சு போட்டு பாருங்கள். கண்டிப்பாக அதில் உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது. சாப்பாடு பிரச்சனை நம்ம மெயினாக வந்து இந்த சாப்பாடெல்லாம் இல்லாமல் தீந்து போய் வாங்குற டைமில் நம்மக்கிட்ட காசு இருக்காது. அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு
முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த உணவு பிரச்சனை, ரொம்ப வறுமையாக இருக்கிறது அதெல்லாம் வராது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க.
நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த பழைய அரிசி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு அப்படின்னா இதுலேயே நீங்கள் சேர்த்துக்கலாங்க. அல்லது நீங்கள் அடுத்த நாள் சமைக்கிறது கூட தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி அதுலேயே போட்டு வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு நம்ம மிச்சமான கொஞ்சம் அரிசியை வந்து இந்த மாதிரி நல்லா அந்த அரிசி சாக்கில் நம்ம எடுத்தோம்ல அந்த நூலை வச்சே வந்து நல்லா டைட்டாக காற்று போகாத மாதிரி நல்லா இந்த மாதிரி கட்டி விட்டுடலாம். வண்டு புழு பூச்சியெல்லாம் வராது. நம்ம அரிசி ட்ரம்மில் தீர்ந்ததுக்கப்புறம் இதை தூக்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்மக்கிட்ட கயிறு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி அரிசி பிரித்த சாக்கு அந்த கயிறை வச்சே நம்ம இந்த மாதிரி கூட கட்டி யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம செஞ்ச ராகி புட்டும் வந்து சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. நான் வந்து இன்றைக்கி இதில் சுட சுட ராகி மாவு செஞ்சு கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டு இதில் வந்து வெல்லம் சேர்த்தனால என்னாச்சு அப்படின்னா அந்த சூட்டுக்கு அப்படியே வெல்லம் வந்து நல்லா உருகி மெல்ட் ஆயிடுச்சு. அதனால் நல்லா பால் மாதிரி உருண்டை உருண்டையாக உருட்டி கொடுத்துட்டேன். ஒரு 4-5 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யுமே சேர்த்துட்டேன். செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. குழந்தைங்க எல்லாருமே செய்ய செய்ய உருண்டை செய்ய செய்ய எடுத்து சாப்பிட்டாங்க.
நீங்களும் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த டிப்பெல்லாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் உங்களை மீட் பண்ணுறேன். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த ஊரில் இருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லியும் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊர்ல எல்லாம் டெய்லி ஈவினிங் 3 மணிக்கு மழை வந்துடுது. உங்கள் ஊர்லேயும் மழை பெய்யுதான்னு சொல்லி எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லியும் மறக்காமல் கமெண்ட்டில் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.